கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கடந்த முறை நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, எலியாவுக்கு ஆண்டவர் வந்து 4 காரியங்களை தேவன் வெளிப்படுத்தின நாங்கள் பார்த்து நாங்கள் அதான் முதலாவது நாங்கள் பார்த்த நாங்கள் வந்து பெருங்காற்று உண்டாயிட்டு, ஆனால் அதிலேயும் கர்த்தர் இருக்கவில்லை என்று நாங்கள் பார்த்தோம். ரெண்டாவது வந்து பூமி அதிர்ச்சி உண்டானன்னு சொல்லி அதான் ஆர்ப்பாட்டமான ஆராதனைகள்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். பாருங்க, அதுலேயும் கர்த்தர் இருக்கவில்லைன்னு நாங்கள் பார்த்தோம். ஸோ மூன்றாவது வந்து பார்க்கும்போது அக்கினி, அதான் ரெண்டு விதமான அக்கினி உண்டுன்னு சொல்லி பார்த்தோம். ஒன்று வந்து பலிபீட அக்கினி, அதாவது கர்த்தருடைய அக்கினி. அப்போ அது கர்த்தருடைய அக்கினி என்ன செய்யும் என்றால் அது நம்மை பாதுகாக்கும், மற்ற முறுமுறுக்கிறவர்களை பட்சிக்கும்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் கர்த்தருடைய வார்த்தை. ரெண்டாவது அக்கினி ஒன்று இருக்குது, அது என்னன்னு சொன்னா அதுதான் அந்நிய அக்கினி, அதாவது தேவன் கட்டளையிடாத அக்கினி. அதான் லேவியராகமம் 10ஆம் அதிகாரம் 1-3 வசனம் நாங்கள் நேற்று நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க. அப்போ தேவன் கட்டளையிடாத ஊழியங்கள், தேவன் கட்டளையிடாத பிரசங்கங்கள், தேவன் கட்டளையிடாத தீர்க்க தரிசனங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்நிய அக்கினி. அந்த தேவன் சொல்லாமல் தேவன் சொன்னார் என்று சொல்வது இன்றைக்கு அதிகமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி தேவன் சொன்னார், தேவன் சொன்னார் என்று சொல்லி பலவிதமான பிழையான போதனைகளை சொல்லி மக்களை வந்து தங்கள் பக்கமாக திருப்புவதும் திசை திருப்புவதுமாக இன்றைக்கு காணப்படுகிறது. இன்றைக்கு அதிகமாய் காணப்படும் இந்த காரியங்கள். அப்போ அந்த அந்நிய அக்கினினாலே இன்றைக்கு அநேக காரியங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இங்கே நாங்கள் பார்க்கும்போது பலிபீடத்தின் அக்கினி புறப்பட்டு போய் அந்த ஆரோனின் குமாரரை அது பட்சித்து போட்டதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ நாம் அந்நிய அக்கினியை வந்து நாம் வந்து கொண்டு வரக்கூடாது. அப்போ அது வந்து ஆபத்தாக போய்விட்டுரும். பிழையான உபதேசங்கள் வந்து நாம் சொல்லக்கூடாது. இந்த காரியத்தை தேவன் சொல்லாத காரியத்தை தேவன் சொன்னதாக நாம் சொல்லக்கூடாது. அப்போ இதெல்லாம் ஆபத்தாக போய்விட்டு நமக்கு அது அழிவை கொண்டு வந்து விட்டுரும். தேவனுடைய கோபாக்கினை நம்மேல் வந்து விட்டுரும். ஆகவே இதை நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ யாரெல்லாம் தங்களுடைய பேருக்காகவும் மகிமைக்காகவும் ஊழியம் செய்கிறார்களோ அதெல்லாம் அந்நிய அக்கினி என்று தான் சொல்லப்படுகிறது. அப்போ இதை நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ நாலாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். என்னன்னு சொன்னால் எலியாவுக்கு தேவன் வெளிப்படுத்தின நாலாவது காரியம், காட்டின காரியம் பாருங்க, அமர்ந்த மெல்லிய சத்தம் அதான் சொல்லப்பட்டிருக்கு. அது அமர்ந்த மெல்லிய சத்தம். அதை என்ன அர்த்தம் என்றால் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருப்பது, அதான் அமர்ந்த மெல்லிய சத்தம் சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, சங்கீத 46ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அப்போ இது என்ன என்று சொன்னால், எந்த ஒரு மனுஷன் மனுஷி வந்து அமர்ந்திருக்கிறார்களோ, தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கிறார்களோ, அவர்கள் தான் தேவனை அறிந்து கொள்வார்கள், தேவனுடைய வல்லமை அறிந்து கொள்வார்கள், தேவனுடைய கரத்தை அறிந்து கொள்வார்கள், தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அப்போ நாம் தேவனுடைய சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்காட்டா அதை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிசாசு அநேகரை வந்து அலைய வைக்கிறான். இன்றைக்கு அநேகர் வந்து அலைந்து திரிகிறார்கள். இன்றைக்கு அதான் நாங்கள் பார்க்கிறோம் அந்த காரியத்திலே அலைய வைக்கிறான். அதாவது கர்த்தருடைய சமூகத்திலே நாம் அமர்ந்திருக்காதபடிக்கு, கர்த்தருடைய வார்த்தை நாம் வாசிக்காதபடிக்கு, கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நாம் வந்து தேவனுடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்க முடியாதபடிக்கு இன்றைக்கு அநேகரை அலைய வைக்கிறான். பாருங்க, அநேக காரியத்தை பின்னா நாம் அலைந்து திரிகிறோம். அநேக பார்த்தீங்க தேவைகள் உண்டு, பண காரியங்களுக்காக, அநேக உலக காரியங்களுக்காக நாம் என்ன செய்கிறோம்? அலைந்து திரிகிறோம். ஆனால் தேவனுடைய சமூகத்தில் நாம் அமர்ந்திருப்பது இல்லை. அதுதான் பிசாசு என்ன செய்கிறான்? தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்காதபடிக்கு நம்மை தடை பண்ணுகிறான். ஏனென்றால் அவனுக்கு தெரியும், தேவனுடைய சமூகத்தில் நாம் அமர்ந்திருந்தோம் என்றால் தேவன் யாருன்னு நாம் அறிந்து கொள்வோம். அதான் வேதம் சொல்லுகிற சங்கீதம் 46. அப்போ அதான் முக்கியம். இந்த காரியத்தை நாம் அமர்ந்திருந்து தேவன் யாருன்னு நாம் அறிந்து கொள்ள முடியும். சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, அப்ப அது என்ன அர்த்தம் என்றால், பாருங்க, முதல் பார்த்தீங்கன்னா எலியாவுக்கு ஆண்டவர் காட்டினார், காற்றை ஆண்டவர் காட்டினார். பாருங்க, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் பூமி அதிர்ச்சியை வந்து அவர் காட்டினார். மூன்றாவது வந்து அக்கினியை அவர் காட்டினார். பாருங்க, அந்த மூன்றிலும் வந்து தேவனை பார்க்க முடியல, தேவனை பார்க்க முடியல. ஆனால் நாலாவதுல பார்க்கும்போது அப்பதான் பாருங்க, அமர்ந்திருக்கும் அந்த மெல்லிய சத்தத்தினால்தான் பாருங்க தேவனுடைய சத்தத்தை கேட்க முடிந்ததா இருந்தது. அப்பதான் அவர் தேவனுடைய காரியத்தை பார்க்கக்கூடியதா இருந்தது. பாருங்க, அப்போ தான் பார்க்கும். அப்போ நாலாவது காரியத்தை பார்க்கும்போது அவர் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிட்டு அப்போ அதுலேருந்து கர்த்தர் பேசினாருன்னு சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்போ அதான் முக்கியம். நாம் அமர்ந்து இருக்கும்போது தான் கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்க முடியும். இன்றைக்கு நாம் அமர்ந்திருக்காதபடிக்கு, கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியாதபடிக்கு தான் பிசாசு என்ன செய்கிறான்? நம்மை அலைய வைக்கிறான். இன்றைக்கு உலகத்துக்கு பின்னால், அந்த காரியங்களுக்கு பின்னால் நாம் அலைய வைக்கிறான். இதுதான் இன்றைக்கு அதிகமாய் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதான் நான் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே தான் எல்லாம் ஆகும். அப்போ அவராலே தான் ஆகும். அப்போ இதை நாம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் எலியாவுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அவரை நாம் பிடித்தோம் என்றால் அவர் எல்லாம் செய்வார். அவர் நமக்காக எல்லாவற்றையும் அவர் செய்து முடிப்பார். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பாருங்க, காற்றிலும் இல்லை, பூமி அதிர்ச்சியிலும் இல்லை, அக்கினியிலும் இல்லை, ஆனால் தேவனுடைய ஆவியினால் தான் எல்லாம் ஆகும். அதான் ஆண்டவர் இதை வெளிப்படுத்தினார் எலியாவுக்கு. அப்போ சபைக்கு போகாமலே பாருங்க, சில பேர் மீடியாவுக்கு முன்பாக நின்று தேவனை ஆராதிக்கிறார்கள். பாருங்க, இன்றைக்கு மீடியாவுக்கு முன்பாக பாருங்க, லைவ் ஸ்ட்ரீம்ல எல்லாம் போகிறது. அப்போ சில பேர் சபைக்கு போகாமலே அப்படியே உட்கார்ந்து அப்படியே வந்து சாப்பிட்டு கொண்டு டீயையும் குடிச்சு கொண்டு அவங்க என்ன செய்வாங்க, அப்படியே அந்த ஆன்லைனில் சர்வீஸை பார்த்து போட்டுட்டு அங்கே மெசேஜையும் கேட்டுட்டு அப்படியே அப்படியே இருக்கிறார்கள். அதெல்லாம் பிசாசுடைய தந்திரம். இன்றைய சிலர் சபை கூடி வரதை விட்டு விடுகிறது போல் நீங்கள் விட்டு விடாதிருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அப்போ நாம் வந்து நாம் தேவனுடைய சமூகத்தை நாம் போக வேண்டும். அதாவது தேவன் நாம் வந்து சபைக்கு நாம் போக வேண்டும். அதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ இதுக்கு அநேகர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகாமல், சபைக்கு போகாமல் இன்றைக்கு எல்லாம் மீடியாவிலே பார்த்து கொண்டு அப்படி இருக்கிறார்கள். இன்றைக்கு அதிகமாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு சில பேர் சபைக்கு போவதே இல்லை. எல்லாம் ஆன்லைனில் இருந்து எல்லாம் பார்த்துட்டு சபைக்கு போனால் வீண் பிரச்சனை, அங்கே வந்து அவங்களோட பேச்சுவார்த்தை வரும், தேவையில்லா காரியங்கள். அதை விட நான் இங்கே வீட்டை இருந்து எல்லாம் பார்த்துட்டு நான் ஆராதிச்சா காணும் தானே, அங்கே வார்த்தை சொல்லுறா, அதை வார்த்தை கேட்டால் காணும் தானே சொல்லி அவர்கள் இருக்கிறார். அதில் பிசாசுடைய தந்திரம். அப்போ சபை கூடி வரதை சிலர் விட்டு விடுகிறது போலெல்லாம் விட்டு விடக்கூடாது. கர்த்தர் வார்த்தை சொல்லுகிறது. அப்போ சபைக்கு நாம் போக வேண்டும். அதான் இந்த காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்கள், கர்த்தர் மெல்லிய சத்தத்தோடு எலியாவோடு பேசினார். இதுதான் பார்த்தீங்க மலையின் அனுபவம். அதான் அந்த மலையின் உச்சியிலே வந்து நிற்பதை குறித்து சொல்லப்படுகிறது. அதான் யாத்ரா 34ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்று சொல்லி கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார். பாருங்க, அதுக்கு பிற்பாடு தான் 10 கற்பனைகளை ஆண்டவர் மோசேக்கு கொடுக்கிறார். அப்போ ஆண்டவர் வந்து செய்ய போகிற காரியங்கள், அந்த பரலோக ரகசியங்கள், வேதத்தின் ரகசியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து மலை உச்சியிலே நாம் நிற்கும் போது, தனித்து ஆண்டவரோடு இருக்கும்போது தான் இந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். அப்போ இந்த மலையின் அனுபவம் நமக்கு முக்கியம். அப்போ இந்த மலையில் அனுபவத்தை தான் ஆண்டவர் செய்ய போகிற காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். அப்போ இதெல்லாம் கர்த்தருடைய மகிமையை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதான் இந்த காரியம் முக்கியம். ரெண்டாவது காரியம் நாங்கள் பார்த்தோம், மலை உச்சியிலே போய் நிற்பது. அப்போ இந்த காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள். ஸோ மூன்றாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். தேவனுடைய கோல் சொல்லப்பட்டிருக்கு. அது பார்த்தீங்கன்னா தேவனுடைய, அதாவது கோல்ண்டா நாங்கள் பார்த்து தேவனுடைய மனுஷனாய் நாம் நிற்கிறது. பாருங்க, யாத்ரா 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள், அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான். பாரு, அப்போ தேவனுடைய மனுஷனாகிய நான் தேவனுக்கு முன்பாக என்னுடைய கையை உயர்த்தி ஜெபிக்கும் போது நடக்கிற காரியத்தை நாங்கள் பார்க்குறோம். இதில் பாருங்க, மோசே என்ன செய்கிறாராம், தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அவனுடைய கை வந்து பார்த்தீங்கன்னா தாழ விழுகையில் கீழே விழும்போது அமலேக்கு மேற்கொண்டார்கள். பாருங்க, இப்போ என்னுடைய கைகளினாலே தேவன் ஜெயம் கொடுப்பார். அப்போ அதான் அப்போ தேவனுடைய மனுஷனாக நான் மாறின பிற்பாடு என்னுடைய கைகளினாலே கர்த்தர் ஜெயத்தை தருவார். பாருங்க, அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் நாங்கள் வாசித்தோம். திரும்ப அதை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. எல்லாரும் ஒருமனப்பட்டு சாலமோனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள் சொல்லப்பட்டிருக்கா. பாருங்க, அப்போஸ்தலருடைய கைகளினாலே பாருங்க அநேக அடையாளங்களும் அற்புதங்களும். பாருங்க, அநேக அடையாளங்கள். அப்போ கர்த்தர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கையை எடுத்து பயன்படுத்தி அவங்களுடைய கையினாலே அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார்கள். மாற்கு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 17லேருந்து 18 உள்ள வசனங்களை பார்க்கும்போது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன: என் நாமத்தினாலே பிசாசை துரத்துவார்கள், நலமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு எதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதிஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். பாருங்க, அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் நம்முடைய கைகளினால் செய்கிற காரியத்தை தான் நாம் பார்க்கிறோம். அப்போ தேவனுடைய மனுஷனாக நாம் மாறின பிற்பாடு ஆண்டவர் அநேக அற்புதங்களையும் அடையாளங்கள் நம்முடைய கைகளினாலே கர்த்தர் செய்வார். அப்போ அதுக்கு நானும் நீங்களும் வந்து தேவனுடைய மனுஷனாக நான் மாற வேண்டும், அதாவது தேவனுடைய கோலாக நான் மாற வேண்டும். அப்போ அந்த கோலை நான் கையை உயர்த்தும் போது நமக்கு ஜெயம் உண்டாகும். அதான் நாங்கள் பார்க்கிறோம், மோசே வந்து கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அப்போ ஆனால் என்னுடைய கையை நாம் தளர விடக்கூடாது. சத்துரு பார்த்தீங்கன்னா சில நேரம் நம்முடைய கையை தளர விடும்படியாக சூழ்நிலைகளை கொண்டு வருவான். சத்துரு வந்து நம்மை மேற்கொள்ள பார்ப்பான். அதான் நான் கவனமாக இருக்க வேணும். பாருங்க, அது சொல்லப்பட்டிருக்கு, மோசே தன்னுடைய கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான். அப்போ பிசாசு மேற்கொள்ள பார்ப்பான். நம்முடைய கை எப்போ தளர்கிறதோ அப்போ வந்து பிசாசு மேற்கொள்ள அவன் முயற்சிப்பான். அப்போ நாம் கவனமாக இருக்கணும். எப்போதும் நம்முடைய கைகள் வந்து உயர்ந்ததாக இருக்க வேணும் தேவனுக்கு முன்பாக. ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.